மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையிடம் நவநாள் செபம். உம்மை தேடி வந்து வாடி நிற்கும் மக்களை தயவாய் கரம்பிடித்து காக்கும் தேவசகாயம் பிள்ளையே, அதிகமான துன்பங்களையும் மனதுயரங்களையும் ஏற்று மக்களின் குறை தீர்க்கும் வரம் பெற்ற வள்ளலே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இறைவன் உமக்கு மறைசாட்சி மகுடம் கொடுத்து அலங்கரித்ததற்காக அவருக்கு நன்றியுடன் கூடிய புகழ் செய்கிறோம். அதிசயங்களின் ஆலயமே, உம்பாதம் பட்டவுடன் பட்ட மரங்களெல்லாம் புதுப்பொலிவுடன் துளிர்விட்டதுவே, பாறையும் நீர் ஊற்றியதுவே. உம் வல்லமை மிகுந்த செபத்தால் எமக்கு வேண்டிய வரத்தை நீர் பெற்றுத் தருவீர் என்று எமக்கு தெரியும். உமக்கும் வாழ்வின் வழியுமாயிருக்கிற எம் இறைவனுக்கும் சித்தமானால் வேண்டிய இந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமென்று கெஞ்சி மன்றாடுகிறோம். செபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, உம் ஊழியர் தேவசகாயம் பிள்ளையின் மனமாற்றத்தாலும் உறுதிகலந்த போதனையாலும் அழியா அற்புதங்களினாலும் பல தரப்பு மக்கள் உம் திருமகன் இயேசு நிறுவிய திருச்சபைக்கு வர சித்தமானீரே. அவருடைய பாதையை பின்பற்றி உறுதியான விசுவாசத்துடனும் உமது பிள்ளைகளாய் உம்மை எதிரொலிக்கும் ஊடகமாக நாங்கள் இருக்க அருள் புரிந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.